இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி MKB Nagar அந்த சைட்லேருந்து எடுத்திருக்கேன். இது டியூட்டி பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்டரில் சுருட்டப்புள்ளின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே கோயிலுக்கு போகணும் அப்படின்னாங்க. சுருட்டப்புள்ளியில் அந்த சிவன் கோயில்னு நினைக்கிறேன். சிவன் கோயிலா? ஆமாம், சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயில் என்ட்ரன்ஸில் அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு பக்கத்தில் அவங்க சொன்னாங்க ஒரு டீ கடை இருக்கு, நமக்கு தெரிஞ்ச டீ கடைன்னு சொல்லி கை காமிச்சாங்க. அது போகும்போது அந்த டீ கடையில் பார்க் பண்ணுங்கள், பார்க் பண்ணி வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே டீ சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அங்கே ஒரு டீ சொல்லி டீ சாப்பிட்டுட்டு வண்டியில் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா, அப்புறம் பார்த்தா சரி ஒரு சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துடலாம். ஃபுல்லாக ஆந்திரா பஸ் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஆந்திரா வண்டி தான் அதிகமாக போய் தெலுங்கு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கே நிறைய பேர் வந்து. டீ கடையாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், சின்ன சின்ன கடைகள் எல்லாமே வந்து தெலுங்கில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஆந்திராக்குள்ளே வந்த மாதிரி ஃபீலு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ அப்படி ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் தான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன் அங்கேருந்து MKB Nagar, வியாசர்பாடி MKB நகர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒன் ஹவர் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றே கால் ஹவர் தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே ஆந்திராவுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தா ஒரு இந்த டியூட்டிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து குரூப்பில் தான் எடுத்திருக்கேன். டெலிகிராம் குரூப்பில் தான் எடுத்திருக்கேன். நிறைய குரூப் இருக்குது என்கிட்ட, கைவசம் ஏகப்பட்ட குரூப் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் டியூட்டி பார்ப்பேன். பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வரும். எனக்கு வசதியாக பக்கத்தில் ஏதாவது வரும்னு பார்த்து நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது காலையில் ட்ரை பண்ண ஆரம்பிச்சுனாக்கா ஒரு சில டைம் சீக்கிரமாக கிடச்சிருது. பக்கத்தில் குளத்தூர் தான் நான் இருக்கிற இடம், குளத்தூரில் பக்கத்துலேயே கிடச்சிரும். ஒரு சில டைமில் வந்து வெயிட் பண்ணி பக்கத்தில் கிடைக்கும் கிடைக்கும்னு முயற்சி பண்ணி பார்க்கும்போது டைம் போய்கிட்டே இருக்கும். மத்தியானம் ஆகிடும், அப்புறம் சாயங்காலம் ஆகிடும். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு டியூட்டி எடுத்து பக்கத்தில் வர டியூட்டி எடுத்து நம்ம போய் டியூட்டி பண்ணிவிட்டு வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு எப்படி நம்ம வண்டி ஓட்டுறது நைட்டில் பால் வண்டி டெய்லி ஓட்டணும் இல்லையா, பால் வண்டி ஓட்டணும் டெய்லி. அது கம்பல்சரி நான் போய் ஆகணும், லீவே கிடையாது அதுக்கு. முப்பது நாள் வேலை பார்த்தே ஆகணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபா தான் சம்பளம். ஆனால் சரி நைட்டில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம். நைட்டில் வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டம். அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாருக்கும் அந்த வேலை கிடைச்சா நைட் வேலை கிடைச்சிடாது. அதுவும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒன்லி வண்டி ஓட்டுறது மட்டும்தான். அந்த எங்கெங்கே பாயிண்ட் இருக்கோ அந்த பாயிண்டில் போய் அவங்களே இறக்கிடுவாங்க, எல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க. நம்ம வண்டி ஓட்டுறது மட்டும்தான் வேலை. அப்படிங்கிறதுனால அந்த வேலையை நான் செய்துட்டு வரேன். ஸோ பகலில் வந்து காலையிலே கிடைக்கிற டியூட்டி எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மத்தியானத்துக்குள்ளே இல்லை சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சுட்டு வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் அந்த வண்டி பால் வண்டி ஓட்ட போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பால் வண்டி ஓட்டுறதுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சொல்லுங்கள். ஆனால் சம்பளம் கம்மி தான். இப்போ நைட்டு ஓட்டிட்டு பகலில் ஓட்டினா டெய்லி சாதாரணமாக அசால்ட்டாக ஆயிரம் ரூபாய் எடுத்துடலாம், ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு செட் ஆகுது. உங்களுக்கு யாருக்காவது நைட்டு பால் வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இருக்கிற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொளத்தூர் இல்லை கொரட்டூர், அம்பத்தூர், பாடி, அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பால் வண்டி ஓட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி நியர்பையில் இருக்கிறீங்கன்னா மட்டும் எனக்கு தகவல் தெரியப்படுத்துங்க. நான் அந்த கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் டைரெக்டாக பேசி அந்த வேலை தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஆக்டிங் டியூட்டி பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்க மாட்டேன். நான் வேற ஒரு குரூப்பு அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட பேசிடுவேன். நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்டயும் நான் நம்பர் கொடுத்துருவேன். என் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் என் பேரை சொல்லி அதில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். கட்டாயம் கிடையாது, என் பேரை சொல்லணும் கட்டாயம் கிடையாது. சொல்கிறேன் ஒரு பேச்சு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்பர் தரேன். எல்லா வே வேலை நிறைய இருக்குது, செய்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. குரூப்பில் ஆயிரம் எத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேரில் பேர் ஆளுக்கு இருந்தாலுமே வந்து டியூட்டி செய்கிறதுக்கு வந்து இப்போ நானே பார்த்தீங்கன்னா நிறைய டியூட்டி மிஸ் பண்ணிடுறேன். காரணம் என்னென்னா பக்கத்தில் கிடைக்கும், பக்கத்தில் வரட்டும் பக்கத்தில் வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு இப்போ எம்கேபி நகர், வியாசர்பாடி MKB Nagar வந்து கொஞ்சம் தூரம் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி நம்ம அப்படியே லேட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நமக்கு ஒரு டியூட்டி போயிட்டு வந்துட்டு மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க டைம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால அது காலையிலே பெரும்பாலும் எடுத்துடுறது. இன்றைக்கி வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து என் டியூட்டி வரல. மத்தியானம் ஒரு மணிக்கு தான் அந்த வண்டி எடுத்துருக்கிறேன். மத்தியானம் ஒரு மணிக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு இப்போ மணி என்ன ஆகுது, ஒரு அஞ்சு அஞ்சு மணி இருக்கும். இப்போ இப்போ அஞ்சு மணி ஆகுது. அவங்க சொல்லிட்டாங்க எப்படி இங்கேருந்து ஆறு மணிக்கு தான் கிளம்புனாங்க. அப்போ போய் ஏழு போய் சேர்றதுக்கு ஏழு ஏழரை ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறது எட்டு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு படுத்தோம்னாக்கா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று அஞ்சு மணி நேரம் தூங்க டைம் இருக்குது. அது போதுமானது எனக்கு. சரிங்களா? அதனால் தூ தூங்க ஃபஸ்ட்டு டியூட்டியை பார்த்துடணும். அது கிடைக்கிற டியூட்டி கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் சரி, பத்து கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் சரி, போய் எடுக்கணும்னு தான் நான் முடிவு எடுத்திருக்கிறேன். அதனால் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டோம்னா, சீக்கிரமாக வந்துட்டோம்னா நமக்கு ரெஸ்ட் கிடைக்கும், அதிகமான வாய்ப்பு கிடைக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. சரிங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னால் கம்மியாக கிடைக்கும், ரெஸ்ட் எடுக்க கம்மியாகிடும். இல்லை ஒரு சில டைமில் ரெஸ்ட் எடுக்க முடியாமல் ஆகிடும். அந்த வண்டிக்கு தூங்கு தூங்காமல் போய் அந்த வண்டியை ஓட்டுற மாதிரி இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ அதனால் வேலை அதிகமாக இருக்குது, செய்கிறதுக்கு நமக்கு மனசு வரணும். அது சரி இல்லை, இது தூரமாக இருக்குது, அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குன்னு ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிச்சோம்னா அது நமக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் கிடைக்கிற டியூட்டி எடுத்துடணும். நமக்கு சௌகரியமாக மடியிலே வந்து விழணும் அப்படின்னு நான் பார்க்குறது கிடையாது. அதனால் கிடைக்கிறத எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால் நீங்களும் அந்த மாதிரி சம்பாதிக்க ஆர்வமாக இருக்கிறீங்க, ஏதாவது கிடைக்கிறத டியூட்டியை வச்சு ஓட்டி ஒப்பேற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. தாராளமாக பயன்படுத்தி சம்பாதிக்கலாம் அந்த வேலை தகவலை பயன்படுத்தி. ஓகேங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் டிரைவர் மேத்யூ. நன்றி, வணக்கம்.